நம்மளோட இந்த பிராண்ட் நேம் வந்து ராம்கங்காங்க சார்.
ம்.
இது நம்ம பல்லடம் உமாபதி ஃபார்ம்ஸ்ல இருந்து ப்ரீடிங் பண்றோம்.
ம்.
ஸ்பெசிஃபிக்காக க்ளோஸ்டு பாலினேஷன் மெத்தட்ல நம்ம ப்ரீட் பண்றோங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஷார்ட்டாக கிரவுண்ட் லெவல் பக்கத்துலேயே ஈல்டு ஸ்டார்ட் ஆயிடும் தேர்ட் இயர்ல. நீங்க மல்டி பர்பஸா இளநிக்கு, தேங்காய்க்கு, இல்லை எண்ணெயை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னா கொப்பரையா அந்த மாதிரி எப்படி வேணா யூஸ் பண்ணிக்கலாங்க. மற்ற ஹைப்ரிட்ல இருந்து நம்ம எப்படி டிஃபர் ஆகுறோன்னு பார்த்தீங்கன்னா, 100% நம்மளோட குவாலிட்டி அண்ட் சர்வீஸ் தாங்க சார்.
ம்.
இப்போ நம்ம கொடுக்கும் போதே வந்து இந்த மாதிரி 6 மந்த்ஸ் பிளான்ட்டா மட்டும்தான் ஃபார்மர்ஸ்.
ஓ! ம். ம்.
ஏன் 6 மந்த்ஸ் பிளான்ட்டா வளர்த்துறோம்னு பார்த்தீங்கன்னா, மந்த் ஆன் மந்த் நம்ம இதில் குவாலிட்டி பண்ணி கிரேடிங் பண்ணி ப்ராப்பராக 100% ப்ரீட் ஆகிருக்கிற ஈல்டு கரெக்டாக வர பிளான்ட்ஸை மட்டும்தான் நம்ம ஃபார்மர்ஸ்க்கு ரீச் ஆகுற மாதிரி பண்ணுறோங்க.
ம்.
பிளான்ட் கொடுத்ததோடு நாங்கள் விடுறது இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அக்ரி வந்து ரெகுலராக வந்து ஃபார்மர்ஸோட பிளேஸ்க்கு விசிட் போகிறாங்க.
ம்.
இது ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் பண்ணுறோம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அவங்க எப்படி அதுக்கப்புறம் கண்ணை மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன ஸ்ப்ரே பண்ணணும், என்னென்ன மென்யூர் கொடுக்கணும், எந்த ஷெட்யூலில் கொடுக்கணும், அதோட மெஷர்மெண்ட் எவ்வளோ, இது எல்லாமே நாங்கள் ஃபீல்டுக்கு போய் அனலைஸ் பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு கைட் பண்ணுறோங்க.
ம்.
இது த்ரூ அவுட் லைஃப் டைம் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார்.
இப்போ இது ஒரு கன்னு எவ்வளோம்மா?
ஒரு பிளான்ட்டோட காஸ்ட்டு 700ங்க.
ம்.
நம்ம கொடுக்குற பிளான்ட்டு 6 மந்த்ஸ் ஏஜாக இருக்கும்.
ம்.
அதுல இருந்து தேர்ட் இயர்ல ஈல்டு ஸ்டார்ட் ஆகும்.
இப்ப ஒரு கொலையில எவ்வளோ இருக்கும்?
ஒரு கொலையில ஆவரேஜா 25ல இருந்து 30 நட்ஸ் இருக்கும் சார்.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ காய் காய்க்கும்?
நாங்க ஆவரேஜா வந்து இப்போ 250ல இருந்து 350 நட்ஸ் எடுக்க முடியும் சார்.
ஓ!
பட் நம்மளோட ஃபார்மர்ஸ் நிறைய பேர் வந்து 400, 420 நட்ஸ் எல்லாம் கூட எடுக்கிறாங்க. ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணா போதுங்க
இப்ப அந்த ஈரியஃபைட்டு இந்த மாரியான எந்த நோய் எதிரெல்லாம் வரதில்ல?
சார். ஜென்ரலா இருக்கிற இஷ்யூஸ் இருக்குங்க. ஏன்னா இது நேச்சுரலா வர்றதா இல்லைங்களா?
ம்.
நாங்க இதுல டிஷ்யூ கல்ச்சரோ கிராஃப்டிங்கோ எதுவுமே பண்ணல. ஸோ ஜென்ரலா வர டிசீசஸ் எல்லாமே இருக்கும். பட் அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கண்ணு வச்சதுல இருந்து 15 டேஸ் ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்றது, ப்ராப்பரா 3 மந்த்ஸ் ஒன்ஸ் உரம் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே வந்து அது கண்ட்ரோலா தான் இருக்குங்க.
ம்.
அதுக்காக தான் நம்ம அக்ரி வச்சு நம்ம ஃபீல்டு விசிட் பண்ணி கொடுக்குறோம் ஃபார்மர்ஸ்.
சிறப்பும்மா.
Thank you sir. இதை விட நல்ல சைஸ் கிடைக்கிற ஃபார்மர்ஸ்லாம் இருக்காங்க. எப்படி அது ஓவர் மெயின்டைன் பண்றோமோ அது
என்ன வெரைட்டி?
ஒரு 2-3 ஃபார்மர் போன வாரம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து முடிச்சதுக்கு அப்புறமா 900 கிராம் இருந்துச்சு. இது நீங்க எண்ணெய்க்கும் எடுத்துக்கலாங்க. கோகனட் ஆயில் கூட எக்ஸ்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு 72% இருக்குங்க சார் ஆயில். ஆமா ஆமா, நம்ம பாலினேஷன் பண்றது ப்ரீடிங் பண்றது இந்த ஒரே வெரைட்டி தான். ஆவரேஜா 20ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார். இந்த கொலையில பாத்தீங்கன்னா 32 இருந்துச்சு. அது அங்க ஒரு கொலை கூட இருக்கு.
இது நம்ம மெட்டீரியல் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் சார். பேசிக்காக சும்மா நீங்கள் கவுவேஸ் மட்டும் போடுறதுக்கு பதிலாக நாங்கள் இதில் அசோஸ்பைரிலம், சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர் கேஜி 20 ருபீஸ் தான்.
ரெண்டு அடிச்சே காய், ரெண்டு அடிச்சே காய்.
நீங்கள் வந்து சாணி குப்பை வாங்கி போடுறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுங்க.
ஆடுகிறனால அது
பண்ணிக்கலாம் சார். பட் அது எல்லாரும் ஃபியூச்சர்ல நிறைய
இப்போ நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம்னா நீங்கள் டெலிவரி பண்ணுவீங்க?
சார், டெலிவரி நம்ம கிட்ட இல்லை சார். பட் உங்களுக்கு ஏதாவது ப்ரைவேட்டாக வண்டி வேணும்னா அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வேணும் அப்படின்னாக்கா உங்களோட இது எங்கே இருக்கு?
பல்லடம் சார்.